பாருங்கள், இன்றைக்கி ஒரு உணவு பாருங்கள். நாட்டுக்கோழி முட்டை 6 முட்டை 4 முட்டை வேக வைப்பேன். காலையில் ஒரு முட்டை, மத்தியானம் ஒரு முட்டை, சாயந்தரமாக 2 முட்டை சாப்பிட்ருவேன். பாருங்கள், சாப்பாட்டில் கடிச்சு சாப்பிட்டுக்கிறேன். அங்கே பாருங்கள், அந்த கொட்டை பிபி அதிகம்னு சொன்னாங்க. உடனே அந்த கொட்டைங்க வாங்கிட்டு வந்து வேக வச்சு உப்பு போடாமல் அப்படியே பொரியலாக வச்சுக்கிட்டேன். பாருங்கள், அது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை வழியில் போனால் விடுறதில்ல, கண்ணில் பார்த்தாலும் விடுறதில்ல. இது வந்து இது மிளகு தக்காளி கீரை. இங்கே ரெகுலராக சில அந்த காய்கறிங்க அம்மாலாம் இருக்கிறாங்க, கொண்டாந்து நம்ம வீட்டில் கரெக்டாக கொண்டாந்து இதை கொடுத்துட்டு போவாங்க. மிளகு தக்காளி கீரை, முருங்கைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை. பொன்னாங்கண்ணி கீரை கண்ணுக்கு நல்லது. மிளகு தக்காளி கீரை ஹீட்லாம் குறைச்சிட்டு வயிறு புண்ணுலாம் ஆகாது. முருங்கைக்கீரை சொல்லவே தேவையில்லை, எல்லா சத்தும் உள்ளது. பாருங்கள், அது வெஜிடபிள் ரைஸ் கொஞ்சம் தான் குறைச்சிக்கிட்டேன், அவ்வளோதான். மறுசோறுலாம் கிடையாது. இதெல்லாம் சேர்த்தனா குவான்டிட்டி நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ சாப்பிடணுமோ அந்த அளவுக்கு வந்து கால் பாகம் 40% தான் சாப்பாடு, மீதி எல்லாம் பொரியல். இந்த மாதிரி சாப்பிட்டா எந்த நோயுமே வராது, கிட்ட நெருங்கவே நெருங்க எப்போதும் ஆரோக்கியமாக்கலாம். பாருங்கள், முட்டையை வந்து <clears throat> மீதி வச்சுக்கிறேன் அடுத்த வேலைக்கு. அதே மாதிரி இங்கே பாருங்கள், பொரியல் இதெல்லாம் வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். இது உப்பு இல்லாதது. அடுத்த வேலைக்கு கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் சேர்த்திக்கிறது. என்ன குழம்பு காய்ங்க என்ன வீட்டில் செய்கிறாங்களோ அது இருக்கட்டும், அதோட இது எக்ஸ்ட்ரா சேர்த்தி வச்சுக்கிட்டால் நமக்கு தேவையான அளவுக்கு அளவு சேர்த்திக்குவோம். பாருங்கள், நாட்டுக்கோழி முட்டை ஒரு தேவை தான் வாங்குறது. கம்மியாக வாங்கினா திருப்பி தீர்ந்து போயிடும் அப்படின்றத 30 முட்டை வாங்குறது. அங்கே பாருங்கள், இது இந்த எண்ணெய் பாருங்கள், வந்து கடலக்கொட்டை எண்ணெய், சுத்தமான ஆர்கானிக் இது. அது வாங்கிட்டு வந்துருக்குறோம். பாருங்கள், என்னென்ன வாங்கியிருக்கிறோம் பாருங்கள். கோதுமை, ராகி மாவு, ஆரி மாவு, இதெல்லாமே வந்து ஆர்கானிக். இது இங்கே ஆந்திராவில் ஒரு இடத்துல கிடைக்கிது, அங்கே தான் வாங்கிட்டு வந்துக்கிறோம். நீங்கள் எவ்வளோ பணம் வச்சுருந்தாலும் பணத்தை அப்படியே கடிச்சு திங்க முடியாது, நகையை சாப்பிட முடியாது. இது மாதிரி ஆரோக்கியமாக சாப்பிட்டு உயிர் வாழ.